Aksharam Tamil நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் கேட்கவிருக்கும் கதை எழுத்தாளர் sudhahariயின் ஜில்லுனு ஒரு காதல். அத்தியாயம் 36. விடியும் வரையிலும் அவரவர் நினைவுகளில் இருந்த இருவரும் விடியும் நேரத்தில் தூங்கிப் போக முதலில் விழித்தது விக்ரம்தான். தன் நெஞ்சில் சுகமாய் தூங்கும் மனையாளை பார்த்தவன், ராட்சசி, என்கிட்ட தூங்குற மாதிரி நடிச்சுட்டு நான் தூங்குனதும் என் கைக்கு கட்டு போட்டுட்டு தூங்குறேன். ஆமா, இதுக்கு பேர் என்னடி? இந்த அழகுல இவன் என்னை விட்டு போறானா? உன்ன இரு போறேன்னு சொன்ன இந்த வாய உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு கதற விடுறேன் என நினைக்கும் போதே தமிழின் அசைவு உணர்ந்த விக்ரம் வேகமாய் கண்களை மூடிக்கொண்டான். மெதுவாக கண் திறந்தவள் மார்பில் படுத்தபடியே நிமிர்ந்து தன்னவன் முகம் பார்க்க அவன் சீரான மூச்சில் அவன் தூங்குவதாய் உணர்ந்தவள் நிதானமாக அவனை பார்த்தாள். கலைந்த தலைமுடி நெற்றியில் படர அவன் கூர்மையான நாசி, சற்று சிவந்த உதடுகள், அவள் படுத்திருக்கும் நெஞ்சம் என தன்னவனை ரசித்தவள், அதுக்குன்னு நீ இவ்வளவு அழகா இருக்க வேணாம் மாமோ என அவனை இறுக்கி அணைத்தவள் அவன் நெஞ்சத்தில் தன் உதடு குவித்து சின்ன சின்ன முத்தங்கள் இட்டாள். அதனை உணர்ந்த விக்ரம், அடி ராட்சசி, இப்படி கொல்றாளே, ராத்திரி என்ன பேச்சு பேசுனா இப்போ இப்படி டெம்ப் பண்றாளே என அவன் உணர்வுகளும் தாண்டவமாட, இனி கண்மூடி இருந்தால் சரி வராது என விக்ரம் மெதுவாய் அசைய அவன் அசைவில் தமிழ் நிமிர்ந்து பார்த்தாள். அவன் விழிகள் மூடியிருக்க எழுந்தவள் வேகமாய் சென்று குளியலறையில் புகுந்து கொண்டு தன் மூச்சினை விட விக்ரமும் நிம்மதியாய் மூச்சினை விட்டான். தன்னவள் இட்ட முத்தத்தின் ஈரம் இன்னும் இருப்பது போல தோன்ற இதழ்களில் புன்னகையுடன் மெதுவாய் தன் மார்பினை தடவிக்கொண்டான். அவனின் மோன நிலையை கலைப்பது போல் விக்ரமின் போன் அடிக்க எடுத்து அட்டன் செய்தான். அண்ணா, நீங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டேன். அந்த பாட்டி மேடத்தை தான் கேக்குறாங்க, நீங்க எப்போ வரீங்க? வரேன் என்றவன் கண்களை மூடியபடி, சந்துரு, ரூம் சர்வீஸ் வர சொல்லு. ஓகே அண்ணா. தென் ஹோட்டல் டாக்டர் யார் அவைலபிளோ அவங்கள வர சொல்லு. ஓகே அண்ணா என ஆரம்பித்தவன், டாக்டரா? ஆமா, எதுக்கு டாக்டர்? ஆப்ரேஷன் பண்ண. Do what I say idiot என போனை கட் செய்தான். அடுத்த சில நிமிடங்களில் சந்துரு உள்ளே வந்தான் டாக்டரோடு. அண்ணா, are you okay? Yeah, I am என கூறும்போதே அவனின் கைக்கட்டை பார்த்தவன், இது என்ன, what happen என பதறி அருகில் வர விக்ரம், நீ போட்ட பூவில இருந்த முள்ளு குத்திடுச்சு என்றான் கடுப்புடன். ஆ என் சந்துரு முழிக்க அவன் முழித்ததை பார்த்து சிரித்தவன், where is the doctor man? இதோ என் பின்னால வந்தவரை காட்ட டாக்டர் கட்டினை அவிழ்த்து கொண்டே, ஒழுங்கா கிளீன் கூட பண்ணாம கட்டி வச்சிருக்கீங்க என கூற அந்த தருணமும் அதனை கட்டிவிட்டவள் முகமும் வந்து போனது விக்ரமுக்கு. விக்ரமின் முகம் இன்னும் சிவக்க இதனை பார்த்து கொண்டிருந்த சந்துரு, என்னாச்சுடா அவருக்கு, கையில இவ்வளோ பெரிய அடிபட்டிருக்கு, ஏதோ ஆஸ்கர் அவார்டு வாங்கின மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்காரு என எண்ணிக்கொண்டான். கண்ணாடி துகள்கள் உள்ள போயிருக்காதுன்னு நினைக்கிறேன் சார், இன்னும் 2 நாள் போதும் சரியாயிடும் என சொல்லிவிட்டு டாக்டர் நகர தமிழ் உள்ளே வந்தாள். அவள் வந்ததும் சந்துரு எழ, அண்ணா, இப்ப எதுக்கு எழுந்தீங்க என விக்ரம் அருகில் அமர விக்ரம் தான் தடுமாறி போனான் அவள் அருகில். அது என இழுத்தவன் விக்ரமை பார்க்க, இனி நான் வந்தா நீங்க எழக்கூடாது, அப்புறம் என்ன பேரை சொல்லிதான் கூப்பிடணும் என்றாள். சந்துரு இப்போது என்ன செய்வது என விக்ரமை பார்க்க தமிழ் உடனே, அங்க என்ன பாக்குறீங்க, இத தமிழா நான் சொல்லல, மிஸ்ஸஸ் விக்ரமா தான் சொல்றேன் என்றாள் விக்ரமை ஒரு ஆழ்ந்த பார்வை பார்த்தபடி. ஓ, நேத்து நான் சொன்னதை நீங்க திரும்பி சொல்றீங்க என அவன் விழிகளை தமிழ் மீது பதிக்க அவனின் கூரிய பார்வையை அவள் உணர்ந்தாலும் சந்துருவிடமே தன் பார்வையை வைத்தாள். சந்துரு இப்போது என்ன செய்வதென்று குழப்பமாய் விக்ரமை பார்த்தான். விக்ரம் தன் கண்களை ஒரு முறை சரி என்பதை போல மூடி திறக்க சந்துரு உடனே சரி மேடம் என்றான். அண்ணா என தமிழ் முறைக்க, ஓ சாரி, சரிம்மா. சாரியா சரியா என தமிழ் கேட்ட கேள்வியில் விக்ரம் மனதில் ஆரம்பிச்சுட்டா, இனி ஃபார்முக்கு வந்துடுவா, இனி இங்கிருந்தா உன் மூஞ்சியே காட்டி கொடுத்துடும், அப்புறம் எப்ப பாரு நான் உன்னை விட்டு போறேன் போறேன்னு வந்து நிப்பா, சோ கொஞ்சம் கோபமா இருக்கிற மாதிரியே மெயின்டைன் பண்ணணும் என நினைத்தவன் அவ்விடம் விட்டு நகர்ந்தான். இப்போ சரிதானம்மா என்ற சந்துரு, அண்ணாக்கு என்னாச்சு, கையில இவ்வளவு பெரிய அடிபட்டிருக்கு, நல்ல வேளை கிளாஸ் எல்லாம் உள்ள போகல, இவ்வளவு கேர்லெஸ்ஸா இருக்க மாட்டாங்களே என கூற அவனின் வலி தன்னால் தான் என்ற குற்ற உணர்வில் அமைதியானாள். சந்துருவின் போன் அடித்ததும் அவன் வெளியில் எடுத்து செல்ல தமிழ் அதே இடத்தில் கீழே குனிந்த நிலையிலேயே அமர்ந்திருந்தாள். குளித்து வந்தவன் அவள் அமர்ந்த நிலையை பார்த்து கொண்டே உடைமாற்ற அவளின் அமைதி அவனை ஏதோ செய்தது. தன் சட்டையின் பட்டனை போடத் துவங்கியவன் ஆ என குரல் எழுப்ப அவன் குரலில் திரும்பி பார்த்தாள். அங்கே விக்ரம் சட்டை போட முடியாமல் தன் கையினை உதறியபடி தவிக்க அவன் அலறலில் திரும்பியவள் அவனின் நிலை கண்டு அருகில் வந்தாள். என கூப்பிட வேண்டியதான என அவன் பட்டனை போட, வேண்டாம் நானே செஞ்சுப்பேன் என அவள் கையை தடுத்தான். ஏன் நாங்க செஞ்சா என்ன என அவனுக்கு மாட்டி விட்டவள் சாரி என கூற அவளின் மன்னிப்பு ஏன் என்று புரிந்தும் அவள் கையை விடுத்து தன் பிளேசரை போட்டுக்கொண்டே கெட் ரெடி என முன்னால் சென்றான். ஆனாலும் இந்த வெள்ளை பணியாரம் ரொம்ப ஓவரா தான் பண்ணுது, இதுல எப்ப பாரு கெட் ரெடி கெட் ரெடின்னு சொல்லிக்கிட்டு மூஞ்சிய பாரு என திட்டியவள், அதுக்கென்ன அழகாதான் இருக்கு, அதுதானே என் பிரச்சனையே என தனக்குள்ளே புலம்பியபடி அவனுடன் சென்றாள். அவள் கவனம் முழுவதும் விக்ரம் மேலே இருக்க இப்போது இருவருக்கும் இடையே இருக்கும் அந்தஸ்து வேற்றுமை கூட பின்னால் சென்றது. அவனின் கோபத்தை எப்படி மலையிறக்குவது என்பதே அவளின் பெரிய கவலையாகி போனது. அவனின் வேக நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவன் பின்னால் ஓடினாள். இருவரும் காரில் ஏறி அமர அப்போதுதான் நினைவு வந்தவள் போல் தன் குடும்பத்தை பற்றி நினைக்க, அச்சோ எல்லாரும் என்ன பண்றாங்கன்னு தெரியலையே என நினைத்தவள் அதனை அவனிடம் கேட்க எத்தனிக்க விக்ரம் அமைதியாய் விழி மூடியிருந்ததை பார்த்தவள், வேணாண்டி தமிழ், இப்போதான் கொஞ்சம் மழை இறங்கியிருக்கு. இப்போ போய் அப்பா எங்க அப்பத்தா எங்கன்னு கேட்டா உன்னை என்ன பண்ணுவாங்க தெரியாது. பேசாம வீட்டுக்கு போனதும் ஃபோனை பண்ணி கேட்டுக்குவோம் என தன் விழிகளை சாலையில் பதித்தாள். வீட்டின் அருகில் செல்கையில் இன்னும் அவளின் பிரமிப்பு நீங்காமல் வீட்டினை பார்க்க விக்ரம் அவளை பார்த்த பார்வையில் அவன் பின்னால் அமைதியாக சென்றாள். ஏ தமிழு, நில்லடி அங்கேயே என வீட்டின் உள்ளே வரும் முன்பே அப்பத்தாவின் குரல் தடுத்து நிறுத்த, ஒருவேளை நம்ம பிரம்மையா இருக்குமோ என வேகமாக உள்ளே சென்றவளை கைப்பிடித்து தடுத்து நிறுத்தினான் விக்ரம். அட, இவங்க ஏன் நம்மளை பிடிச்சு நிறுத்துறாங்க என அவள் நிமிர்ந்து பார்க்கவும் அங்கே சாரதா கையில் ஆரத்தி தட்டுடன் வெளியே வரவும் சரியாய் இருக்க பின்னால் அவளின் மொத்த குடும்பமே வந்து கொண்டிருந்தது. தமிழ் கண்கள் கலங்கியபடி விக்ரமை பார்த்து கொண்டே நிற்கவும் சாரதாதான், எதுக்கு இப்போ கண் கலங்குற என உள்ளே அழைத்து சென்றார். அவளை சுற்றி மொத்த குடும்பமும் அமர்ந்து விக்ரமின் பெருமை பேச திரும்பி அவனை பார்த்தாள். அதற்கும் இவனுக்கும் சம்பந்தம் இல்லாதது போல சந்துருவுடன் பேசிக் கொண்டிருந்தான். அவள் பார்வையை உணர்ந்தது போல் திரும்பி அவளை விக்ரம் பார்க்க அவன் பார்வையும் கூர்மையாய் அவளிடம் மீண்டு சென்றது. பின் அவன் அறைக்கு தமிழை பார்த்து கொண்டே சென்றான். தமிழோ, இவன் ஒருத்தன் எப்ப பாரு இப்படியே பார்த்து வைக்கிறதே வேலையா போச்சு என மீண்டும் அவன் செல்வதை பார்த்தவாறு ஒரு கண்ணாய் இவர்களிடம் பேசுவது மறு கண்ணாய் இருக்க அவள் அருகிலிருந்த கையில், என்னடி நேத்து நைட்டு நீ போனதுக்கு உன் கண்ணையெல்லாம் வீங்கி வருவேன்னு பார்த்தா இப்படி அவர் கையும் வீங்கி வந்திருக்கு. போதா குறைக்கு உன் கண்ணு வடைய தூக்க போற காக்கா கணக்கா அவங்களையே பாக்குது, என்ன விஷயம்டி என அவள் காதில் ரகசியம் பேச தமிழ் அவளை முறைத்து பார்த்தவள், ஏண்டி உனக்கு உதாரணம் கூட இப்படித்தான் வருமா? எப்படி வந்தா என்ன? அப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன ஆச்சு உனக்கு தெரியுமா? நீ முன்னால போனதும் இவங்க என பிரகாஷை காட்டியவள், பேச போனா உன் வீட்டுக்காரருடனே என் பொண்டாட்டி எனக்கு பாத்துக்க தெரியும்னு சொல்லி போயிட்டாங்க என கயல் கண் கலங்க கூற தோழியின் நேசம் புரிந்தவள், அவங்க சொன்னது கரெக்டு தானே, புருஷன் பொண்டாட்டி சண்டையில நீங்க ஏன் நாட்டாம பண்ணிக்கிட்டு என இருவரையும் முறைக்க, சரிதான் எங்களுக்கு இது தேவைதாண்டி என திரும்பிக் கொண்டாள். சரி சரி அதை விடு, எப்படி எல்லாரும் இங்க வந்தீங்க என்றாள் தமிழ். அதை ஏன் கேக்குற, காலையில எழுந்திருக்கும் போதே உன் வெள்ளை பணியாரத்து கூட சுத்துவாளே, அவங்க வந்து அண்ணா உங்களை வீட்டுக்கு கூட்டிட்டு போக சொன்னாங்கன்னு சொல்லி இங்க கூட்டிட்டு வந்து விட்டுட்டாங்க. சும்மா சொல்லக்கூடாதுடி, வீடு எவ்வளோ பெருசா இருக்கு, வீட்டுக்குள்ளேயே லிஃப்ட் வேற. ஆமா ஊருமைங்க என ஆர்வமாய் கேட்க, அது மேல இருக்குடி என மேலே பார்க்க சாரதா தான் அவள் மேலே மேலே பார்ப்பதை பார்த்து, தமிழு போய் உன் வீட்டுக்காரரை கூட்டிட்டு வா சாப்பிட என கூற வில்லிலிருந்து சென்ற அம்பாய் அவள் சென்றதை பார்த்து அனைவரும் சிரித்தனர். அதை உணரும் நிலையில் கூட தமிழ் இல்லை. மனதில் இருந்தது எல்லாம் தன்னவனின் ஞாபகம் மட்டுமே. அவளுக்கு தெரிந்தேதான் இருந்தது. அவர்களை ஊரிலிருந்து இங்கு அழைத்து வந்ததும் அவளுக்காகத்தான், இதோ அவர்களை வீட்டுக்கு அழைத்து வந்ததும் தனக்காகத்தான்.
மாமோ சோ ஸ்வீட் என கொஞ்சிக் கொண்டே மேலே சென்றாள். அவன் தன் லேப்டாப்பில் மூழ்கியிருப்பதை பார்த்து, நான் பொண்டாட்டியா இல்லை இது பொண்டாட்டியா, எப்ப பாரு அது கூடவே வாழ்றது என அவன் அருகில் சென்றவள் அவனை பின்னாலிருந்து அணைத்தாள். அவள் வருவதை உணர்ந்தாலும் அவள் அணைப்பதை எதிர்பாராதவன் உடலும் உள்ளமும் உணர்வுகளில் தாண்டவமாடியது. அவன் நிலை புரியாதவளோ, மாமோ thanks, எப்படி சொல்றதுன்னு தெரியல, எனக்காகத்தான் நீங்க இவ்வளோ பண்றீங்க, எனக்கு புரியுது, ஊர்ல இருந்து எல்லாரையும் வர வச்சது இப்போ இங்கன்னு எல்லாமே என கூறிக்கொண்டே அவள் அணைப்பை இருக்க அதுவரை உருகிருந்த விக்ரம் இறுகி போயிருந்தான். இந்த அணைப்பு அவள் சொந்தக்காரங்களை இங்கே வர வச்சதுக்கு தானா, எனக்காக இல்லையா என அவன் மனது மீண்டும் அடம்பிடிக்க அவளை தள்ளி நிறுத்தினான். சோ இப்பவும் இது என அவள் அணைத்திருந்த கைகளை காட்டி, உன் அப்பா உன் அத்தை அவங்க பையன் இப்படி எல்லாரும் இங்க வந்ததுக்காக தான் இல்லையா, விக்ரமுக்காக இல்ல. நான் உனக்கு ஒன்று செஞ்சேன்னு எல்லாம் என்கிட்ட வர வேணாம். லவ் எல்லாம் தானா வரணும், நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு வரணும். நான் உனக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருப்பேன் உன் புருஷனா. ஆனா நீ என்கிட்ட வர்றது உன் புருஷன் அப்படிங்கிற நினப்போட வரக்கூடாது. விக்ரமுக்காக வரணும், காதலோட வரணும் என அவ்விடம் விட்டு நகர்ந்தான். இப்ப என்ன சொல்றாங்க, விக்ரமும் புருஷனும் ஒண்ணுதானே என தெளிவாக குழம்பினாள் தமிழ். டைனிங் ஹாலில் உணவருந்து அமர்ந்தான். அவன் அருகில் அமர அனைவரும் யோசிக்க வெங்கடேஷ் வந்து அமர்ந்து கொண்டார். பிரகாஷும் சண்முகமும் வியப்பில் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தபடி அமர்ந்து கொண்டனர். அவன் தன் ஸ்பூனினால் உணவை எடுக்கப் போக, என்னாச்சு மாப்பிள, எப்படி கையில அடிபட்டது, நேத்து நான் பாக்குறப்ப இல்லையே என வெங்கடேஷ் பதற, நத்திங், நேத்து ஒரு சின்ன அடி, பெட்டர் now என உணவருந்த போனவன் கையை தடுத்து நிறுத்தினாள் தமிழ். I can விடு என அவள் கையை தடுக்க, இது பொண்டாட்டியா செய்யல, எனக்கு கொடைக்கானல அடிபட்டப்போ நீங்க செஞ்சீங்க தானே, அதே மாதிரிதான் என அவனுக்கு மட்டும் கேட்கும்படி சொல்லி தமிழ் உணவை கொடுக்க ஆரம்பித்தாள். இருவரையும் தனியே விட்டு அனைவரும் சிரித்தபடி எழுந்து செல்ல விக்ரம் கண்கள் அவளை அளவெடுத்து கொண்டது. அதனை உணர்ந்தாலும் அவன் உண்ட பின் தான் அவனை விட்டாள். விக்ரம் நகர்ந்து செல்ல பிரகாஷ் அவள் அருகில் வந்தவன், ஏன் கையில நேத்து ஒருத்தியே என் கூட ஊருக்கு வரேன்னு அழுதாளே, அவளை நீ பார்த்த என பிரகாஷ் கேட்க தமிழ் அவன் தோளில் தட்டி, ஏண்டா என் புருஷன்கிட்ட சொல்லவா? பாடிகார்ட்ஸை காண்பித்து, அங்க ரெண்டு, இல்ல இல்ல உனக்கு ஒரு ஆள் போதும், உன்னை தூக்கி கொண்டு போய் ஊர்ல போட்டுருவாங்க என அவள் புருவம் உயர்த்தி கேட்க, அடிங்க உங்க அப்பா என்னன்னா மாப்பிள்ள மாப்பிள்ளன்னு சொல்றாரு, நீ என்னன்னா புருஷன் புருஷன்னு சொல்ற. ஏண்டா டப்பா, புருஷனை புருஷனு தானே சொல்வாங்க, வேற எப்படி சொல்றது? ஓ, ஒருவேளை புருஷர்னு வேணும்னா என்ன மரியாதையா சொல்லலாம். பாரேன் இவ பகுமானத்தை, இருடி வாரேன் என பிரகாஷ் துரத்த அவர்கள் இருவரின் சத்தமும் பேசிக் கொண்டிருந்தவர்கள் சத்தமும் அதிகமாயிருக்க விக்ரம் சந்துருவுடன் ஆபீஸ் ரூமில் பேசிக் கொண்டிருந்தவன் காதில் தன்னவளின் சிரிப்பொலி கேட்க பேசியபடியே வெளியே வந்தவன் திரும்பி அவளை தன் கண்கள் சுருங்க பார்த்தான். சந்துரு உடனே, என்னன்னா சத்தம் அதிகமா இருக்கா, நான் வேணும்னா சொல்லட்டுமா என கேட்க, நோ, இப்போதான் வீடு ரொம்ப லைவ்லியா இருக்கு. You know, இந்த வீடு இவ்வளோ சத்தத்தை உணர்ந்ததே இல்லை. It sounds good என தன்னவளின் மீது கவனம் வைத்தான். அவனை பார்த்ததும் வெங்கடேஷ் அருகில் வந்து, சரி மாப்பிள்ள, நாங்க கிளம்புறோம் என கூறினார். அவரின் மாப்பிள்ளை என்ற அழைப்பில் சந்துரு ஆவென பார்க்க, அதற்குள் செல்லம்மா, அது என்ன தம்பி இப்படி உடனே போறோம்னு சொல்லிட்டேன்? இங்கன பக்கத்துல தானே தாஜ்மஹால் செங்கோட்டையெல்லாம் இருக்கான், அது எல்லாத்தையும் ஒரு மூச்சு பார்த்துட்டு போவோம். சந்துரு அருகில் வந்து, பாட்டிமா அது டெல்லியில இருக்கு, நாம மும்பையில இருக்கோம். அதனால என்ன, ஒரு ஹெலிகாப்டர் புடிச்சிட்டு போய் பார்த்துட்டு வர வேண்டியதான். அவரின் பாவனையில் விக்ரம் சிரித்து கொண்டே, why not, கண்டிப்பா போகலாம், நான் ஏற்பாடு பண்றேன் என நகர்ந்தான். இரவு வெகு நேரம் கழித்து வீட்டுக்கு வந்தவனை வரவேற்றது அவன் மனையாளின் சயனித்த தோற்றம்தான். செல்லம்மா மேல் தலை வைத்து சாரதா மேல் கால் வைத்து சுகமாய் தூங்கிக் கொண்டிருந்தாள். விக்ரம் வந்ததும் சாரதா எழ, நோ நீங்க இருங்க என மேலே செல்ல போனவனை தடுத்து நிறுத்திய சாரதா, சாப்பிட்டு போங்க தம்பி என்றார். நோ, நான் சாப்பிட்டேன் என மேலே சென்று உடையை மாற்றியவன் மீண்டும் கீழே இறங்கி வர, அப்போதுதான் சாரதா, மா நான் சொன்னேன் தானே அவளை உள்ள போய் படுக்க சொல்லுங்கன்னு, இப்ப பாருங்க இங்கேயே தூங்கிட்டா, இனி எப்படி எழுப்புறது? எழுப்புனாலும் எழவும் மாட்டா. அவ தான் தலைவலிக்குதுன்னு வந்து படுத்தா, அப்படியே தூங்கியும் போயிட்டா. நான் என்ன பண்ண? அவ புருஷன் பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டா, இப்ப என்ன பண்றது? சரி, எப்பவும் போல உன் மகனை கூப்பிடு, தூக்கிட்டு போய் நம்ம படுக்கிற படுக்கையில போட சொல்லு. என்னம்மா நீங்க, அவனும் தூங்க போயிட்டான் என பிரகாஷை எழுப்பி வர, மா இந்த குந்தாணியை யார் இங்க தூங்க சொன்னது? நம்ம வீடா 2 எட்டுல ரூமுக்கு போக, இங்க திருமண பக்கம் எல்லாம் ரூம் ரூமா இருக்கு, என்ன பண்ண? போதா குறைக்கு இவளை தூக்கி இவன் புருஷன்கிட்ட யாரு அடி வாங்குறது என பேசிக்கொண்டே அவள் அருகில் வந்தான் பிரகாஷ். அவன் தூக்கும் முன் விக்ரமின் கரம் அவளை ஏந்திருந்தது. அவன் எப்படி பிரகாஷ் முன்னால் வந்தான் என யோசிக்கும் நிமிடத்தை கூட அங்கிருந்த யாருக்கும் கொடுக்கவில்லை அவன். அவளை அணைத்தபடியே படுக்கையில் இட்டவன் எப்போதும் போல் அவளை மார்பில் போட்டு கொண்டான். டார்க் சாக்லேட், இன்னும் எவ்வளோ நாள் உன்னை இப்படி தள்ளி நிறுத்த முடியும்னு தோணல. அதுலயும் நீ மாமா மாமான்னு டெம்ப்ட் பண்றடி என அவள் மூக்கோடு மூக்கு உரச, உன் கண்ணுல எனக்கான காதல் எங்கோ ஒரு மூலையில இருக்குடி, அது எனக்கு வேணாம். எனக்கு உன்னோட மொத்த காதலும் வேணும். உனக்கு என்ன தவிர எல்லாரும் ரெண்டாம் பட்சமாக தான் இருக்கணும். நீனு வரும்போது மட்டும் நான் நானாவே இல்லடி. அதுவும் என்னை விட்டுட்டு போறேன்னு அழுதியே, அப்போ எப்படி இருந்துச்சு தெரியுமா? என் இதயம் அந்த நொடி நின்னு துடிச்சது என புலம்பியவன் அவளிடம் தனக்கு என்ன வேண்டும், என்ன எதிர்பார்க்கிறோம் என்று கூட அவன் உணரவில்லை. அவன் எதிர்பார்த்தது எல்லாம் தன் உயிரம் தெரியாத போது அவள் கண்களில் தெரிந்த காதல். அவனுக்காக அவள் அவனோடு கழித்த ஒரு இரவு, உணர்வுகளின் பிடிக்குள் சிக்காமல் இருவரும் உயிராய் கலந்த அந்த ஒரு இரவு, அவள் மேல் அவனை பித்தாக வைத்த ஓர் இரவு, அவள் குடும்பம், அவள் வளர்ப்பு முறை என அனைத்தையும் மீறி அவனுக்காக அவள் வந்த ஓர் இரவு.
அப்போது அவள் கண்களில் தெரிந்த அவன் மீதான கடல் அளவு காதல் என அனைத்தையும் அசை போட்டுக்கொண்டே அவள் கழுத்து வளைவில் முகம் புதைத்து உறங்கிப் போனான் விக்ரம். தொடரும். நீங்கள் இதுவரை கேட்டுக்கொண்டிருந்தது சுதாஹரியின் ஜில்லுனு ஒரு காதல். மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.